இவருக்கு வாக்களிப்பதனூடாக நாங்கள் எந்த ஜனாதிபதியையும் நம்பிக்கை கொள்ளவில்லை என்பதை உலகத்தின் கண்களுக்கு தெரிய வைப்பதற்கான ஒரு வாக்களிப்பாகவே அரியநேந்திரன் ஐயா அவர்களுக்கு வாக்களிப்பதை நாங்கள் சுட்டி காட்டுகின்றோம்.
ஜனாதிபதி தேர்தலில் ஒரு tamil வேட்பாளர் நிற்கிறது வெற்றி பெறுவாங்கிறது சாத்தியம் இல்லை.
நாங்க அவங்களுக்கு போடுறோம். உதவி செய்து தாங்கன்னு சொன்னா நீங்க யாரு, எங்க இருக்கிறீங்க? இப்படி ஒரு கேள்விக்கு நாங்க தேவையா?
நான் மாணிக்கம் ஜெகன். இந்த முறை நாங்கள் tamil பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கிறோம். ஏன் வாக்களிக்கிறோம் என்ற கேள்வி இப்ப எல்லா tamil மக்களும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு கேள்வி கேள்வியா இருக்குது. நாங்கள் தொடர்ச்சியா இலங்கை ஜனாதிபதி தேர்தலிலே ஆஹ் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு வாக்களித்திருக்கின்றோம் இதுவரை. மற்ற மற்ற தேர்தலிலே எங்களுக்கு பிடித்தமான நபர்களுக்கு வாக்களித்திருக்கின்றோம். ஆனால் விரும்பியோ விரும்பாமலோ ஜனாதிபதி தேர்தல் என்று வரும்போது அது சிங்கள அல்லது தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு தான் வாக்களித்து tamil மக்கள் பழக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இதுவரை வாக்களித்து எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் அல்லது tamil மக்கள் மீதான கரிசனையுடன் பார்வையை இந்த தெரிவு செய்யப்படுற ஜனாதிபதி திரு tamil மக்களுக்கு எந்த விதமான ஒரு நன்மையும் செய்ததாக இல்லை. மாறாக அவர்களால் நடந்ததை நாங்கள் பட்டியலிட்டு காட்டலாம். அது தொடர்ச்சியாக சிங்கள மொழி தனிச்சட்டம் கொண்டு வந்ததிலிருந்து ஜூலை படுகொலை, எழுபத்தி ஏழாம் ஆண்டு படுகொலை, இனக்கலவரம், இறுதி யுத்தம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இதுதான் ஒவ்வொரு ஜனாதிபதியும் ஜனாதிபதியாக வந்து tamil மக்களுக்கு ஆற்றிய சேவைகள் என்று சொன்னால் இந்த சேவைகள் தான் tamil மக்களின் கண்களுக்கு தெரிகிறது. ஆகவேதான் இந்த முறை நாங்கள் பொதுவாக தமிழர் பகுதிகளில் தமிழர் வாழும் சிறந்த tamil பிரதேசங்கள் என்று சொல்லப்படுகின்ற வடக்கு கிழக்கு தாயக பூமியிலே நாங்கள் திருவாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் ஐயா அவர்களை பொது வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறது பொது அமைப்புகளும் கட்சிகளும். ஆகவே இவருக்கு வாக்களிப்பதனூடாக நாங்கள் எந்த ஜனாதிபதியையும் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, இனிமேல் தெரிவு செய்யப்படுகின்ற ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, அவரிடம் நாங்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை என்பதை உலகத்தின் கண்களுக்கு தெரிய வைப்பதற்கான ஒரு வாக்களிப்பாகவே அரியநேந்திரன் ஐயா அவர்களுக்கு வாக்களிப்பதை நாங்கள் சுட்டி காட்டுகின்றோம். ஆகவே இது ஒரு செய்தியை சர்வதேசத்துக்கு தெரிவிக்க போகிறது. இலங்கையிலே இருக்கின்ற ஒற்றையாட்சி அது நாட்டுக்கு உகந்ததல்ல. இந்த ஒற்றையாட்சி இருக்கும் வரைக்கும் இந்த மக்கள், நாட்டு இலங்கையில் இருக்கின்ற மக்கள் யாரும் நிம்மதியாக வாழ முடியாது என்ற செய்தியை சர்வதேசத்துக்கு தெரியப்படுத்துகின்ற மிக முக்கியமான செய்தியாக இருக்கும் என்பதை ஆணித்தரமாக கொடுப்பு கொள்கிறோம். ஏனென்றால் தொடர்ச்சியாக எங்கள் மீது கட்டவிழ்த்து விடப்படுகின்ற அராஜகங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அது இம்முறை அரியநேந்திரன் ஐயாவின் சின்னமான சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதன் மூலமாக நிறைவேற்றப்படும் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் நான் tamil வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்களுக்கு தான் வாக்களிக்க போகிறோம். அதுக்கான காரணம் tamil கட்சிகள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து tamil வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து கொண்டிருக்கால இந்த எலெக்ஷனில் நாங்களும் tamil மக்கள் சார்பாக எல்லாம் தமிழை ஓட்ஸை போட்டு எங்களை இதை காட்டணும், தமிழாக்கள் இதை காட்டுறதுக்காக நான் அரியநேந்திரன் அவர்கள் தான்.
தற்போது தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்கள் தற்போது வருகின்ற ஜனாதிபதி தேர்தலை கேட்க உள்ளார். ஆனால் இது வந்து ஒரு அர்த்தமற்ற செயல். ஏனென்றால் இது காலகாலமாக இப்படியே தான் நடக்குது. ஆனால் தற்போது நாட்டில் இருக்கும் அசாதாரண சூழ்நிலை, வறுமையில் இருக்கும் மக்களை யார் பாதுகாக்கிறாங்களோ அப்படியான ஒரு ஆளுக்கு தான் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கணும். இப்படி எல்லாருக்கும் இந்த கொடுத்து வாக்குகளை சிதறடிச்சு மக்களோட எண்ணங்களை சிதறடிச்சு வீணால் பழுது இப்படி முழக்கிறத விட யார் ஒரு ஆள் நன்மை நமக்கு செய்கிறாங்களோ அவரை தான் நாங்கள் ஆதரிக்க போகிறோம், அவருக்கு தான் நாங்கள் வாக்களிக்கலாம். இது காலகாலமாக நடக்கிற விஷயம். இப்படியே செய்து போட்டி பொறாமை மாதிரி தான் இது நடந்து கொண்டிருக்கு. ஆனால் tamil மக்களுக்கு சர்வதேசத்தில் எங்களுக்கு அதை செஞ்சு தரேன் இதை செஞ்சு தரேன்னு சொல்கிறாங்களா, ஆனால் யாருமே செய்ததும் இல்லை. எனக்கு இப்போ ஐம்பத்தொம்பது வயதாச்சு. நானும் எத்தனை சாதாரணமாக பதினெட்டு வயதுலேருந்து வாக்களித்து கொண்டிருக்கிறேன். இதுக்கு நிரந்தரமான எங்கள் tamil மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது, கிடைக்கவும் இல்லை, கிடைக்க போகுதான்ற ஒரு சந்தேகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை உறுதி செய்யறதுக்கு நல்ல ஒரு வேட்பாளர் தெரிவு செய்து எங்களுக்கு உதவி செய்யக்கூடியதை நாங்கள் ஆதரிக்க போகிறோம். இது எங்கள் மனதில் உள்ள ஒரு கருத்தை சொல்கிறோம். இது யாருக்கும் கோபமாக இருக்கக்கூடாது, இதை பற்றி ஒரு விமர்சனமாக இருக்கக்கூடாது. என் மனதில் தோன்ற நான்.
tamil வேட்பாளர் ஒருத்தர் ஜனாதிபதி தேர்தல் கேட்கறது ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம்தான். இருந்தாலும் அந்த அளவுக்கான பெரும்பான்மை நம்மளுடைய tamil மக்கள் கொடுக்கணுன்ற இல்லை. என்னென்னா அந்த அளவுக்கு பெரும்பான்மை நம்ம tamil மக்கள் இல்லை. சிங்கள பெரும்பான்மை அதிகமாக இருக்கிறதால ஜனாதிபதி தேர்தலில் கிடைக்கிறது சான்ஸ் இல்லை. பாராளுமன்ற தேர்தலில் tamil மக்கள் ஒன்றிணைஞ்சு நல்ல ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு நல்ல ஒரு tamil எம்பிக்களை கொண்டு வந்தால் அதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. இப்போ ஜனாதிபதி தேர்தலில் ஒரு tamil வேட்பாளர் நிற்கிறது வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனால் வெற்றி பெறுவாங்கிறது சாத்தியம் இல்லை. tamil மக்களுக்கு சர்வதேச ரீதியான ஒரு தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி அவங்களும் போராடுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது tamil மக்களுக்கு ஒரு நிலையான ஒரு தீர்வு கிடைக்கணும்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அது ச வர வைக்க வேண்டிய விஷயம்தான். இருந்தாலும் tamil மக்களும் அதுக்கு ஒத்துழைப்பு வழங்கணும். தமிழர்கள் மட்டுமே போராடி வேலை இல்லை, tamil பேசக்கூடிய மக்கள் அனைவருமே அதுக்கான ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கணும். ஏன்னா தமிழர்கள் மட்டும், tamil பேசுறவங்க மட்டும் இல்லை, முஸ்லீம் மதத்தவர்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் அவங்களும் அதுக்கான ஒரு ஒத்துழைப்பை கொடுத்தா சர்வதேச ரீதியில தமிழர்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு கிடைக்கும். இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலை விட எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் tamil மக்களுக்காக போராட நிறைய எம்பிமார்கள் தேவை. ஸோ அந்த நேரத்தில் அவங்க ஒரு ஒத்துழைப்பை கொடுத்தாங்கன்னா சர்வதேச ரீதியில நமக்கு ஒரு முன்னுதாரணம் கிடைக்கும், நல்ல ஒரு எதிர்பார்ப்பும் கிடைக்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு.
ஒன்று செய்யறாங்க இல்ல, போலீஸ்கார செய்யறது அந்த ஓட் போட்டா போடுங்க, நான் அதை பண்றேன் இதை பண்றேன், என்னத்தை பண்றாங்க? ஆ, பிச்சை எடுக்கிறனாங்க பிச்சை எடுக்கிறதுக்கு தான் தெரியும். ஏதாவது உதவி செய்யறாங்களா? இல்லையே. அப்புறம் இவங்களுக்கு நாங்க எலெக்ஷன் போட்டு என்ன செய்யறது? போட்டு பிரயோஜனம் இல்லை தான். சரி, கேட்குறாங்க இல்லைன்னு கிடையாது. நாங்க அவங்களுக்கு போடுறோம். தமிழ் வேட்பாளர் கேட்குறாங்க, நாங்க அவங்களுக்கு போடுறோம். நாளைக்கு அவங்கள கண்டு எங்களுக்கு ஒரு உதவி செய்து தாங்கன்னு சொன்னா நீங்க யாரு, எங்க இருக்கிறீங்க? இப்படி ஒரு கேள்விக்கு நாங்க தேவையா?